Hi hello, இது லின்சி. நீங்க இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறது lincy talks. இன்னைக்கு லின்சி டாக்ஸ்ல ஒரு ட்ரூவான ஒரு உண்மையான ஒரு crime ஸ்டோரி தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட கொண்டு வர போறேன். இது கேரளால ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கோழிக்கோட்ல இந்த கதை நடக்குது. இந்த ஸ்டோரியை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் ரிசால்வ் பண்றாங்க. என்னதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல ரிசால்வ் பண்ணா கூட இந்த கேஸோட தீர்ப்பு வர்றதுக்கு கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆயிருது. எப்படி போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க, சின்ன சின்ன தடயங்களை வச்சு கூட எப்படி ஒரு கேஸை ரிசால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இந்த ஸ்டோரியில நீங்க கேட்கலாம். என்னதான் போலீஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல கேஸை ரிசால்வ் பண்ணா கூட அந்த கேஸ் கோர்ட்டுக்கு போயிட்டு தீர்ப்பு வர்றதுக்கு கிட்டத்தட்ட எயிட் லாங் இயர்ஸ் ஆகுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்துட்டு ப்ராப்பரான எவிடன்சஸ் வச்சிருந்தாலும் கூட ரொம்ப டெக்னிக்கலா அதை கோர்ட்ல வந்து நம்ம சப்மிட் பண்ணணும். கொலைகாரர்கள் வந்துட்டு இதை டிஃபென்சிவா பேச முடியாத அளவுக்கு ஒன்னொன்னா சப்மிட் பண்ணி ஆகணும். ஒரு கேஸை ரிசால்வ் பண்றதுல போலீஸ் டிபார்ட்மெண்ட் மட்டும் இல்ல, ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. நிறைய பேர் இதுக்கு பின்னாடி உழைச்சாதான் ஒரு கேஸுக்கு தீர்ப்பு வாங்கி தரவே முடியும். ஸோ அப்படி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட இருக்கிற இந்த ஸ்டோரியை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல போறேன். மறக்காம உங்க ஹெட்ஃபோன்ஸை மாட்டிக்கோங்க ஃபார் பெட்டர் குவாலிட்டி. என்னோட சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாராவது உங்க ஃப்ரெண்ட் நிறைய crime stories எல்லாம் கேட்பாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டடா கேட்பாங்க அப்படின்னா மறக்காம அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். அது சரியா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கேரளா கோட்டயம் டிஸ்ட்ரிக்ட்ல பக்கத்துல இருக்கிற புத்துப்பள்ளி அப்படிங்கிற இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பரபரப்பான ஒரு ஃபோன் கால் வருது. ஹலோ சார், இந்த மங்கனம் ஏரியா இருக்குல்ல, அங்க வந்து நான் கேஷுவலா நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு சாக்கு பைய பார்த்தேன். அந்த சாக்கு பையில மனுஷனோட கால் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ரொம்ப துர்நாற்றமும் அடிக்குது. நீங்க வந்தீங்கன்னா இந்த பாடியை உடனே ரெக்கவர் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஃபோன் கால் வருது. மங்கனம் ஏரியா அப்படிங்கிறது ஏரியில, அது வந்து ஒரு ஸ்வாம்பி ஏரியா மாதிரி, அதாவது சதுப்பு நில காடு மாதிரி. அந்த இடத்துல மனுஷனோட கால் சாக்கு பைக்குள்ள போட்டு இருக்கு அப்படின்னா இது டெஃபினட்டா ஒரு மர்டரா தான் இருக்கும் அப்படின்னு போலீஸ் முடிவுக்கு வந்து வரும்போதே ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டையும் போட்டோகிராஃபர்ஸு, ஸ்னிஃபிங் டாக்ஸ் எல்லாத்தையுமே போலீஸ் கூட்டிட்டு வந்துடுறாங்க. அந்த மங்கலம் லேக்குக்குள்ள இறங்கி அந்த சாக்கு பைய ரெக்கவர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அதை திறந்து பார்க்கும்போது போலீஸ் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. ஏன்னா வெறும் மனுஷனோட கால்கள் மட்டும்தான் இருக்கு, ரிமைனிங் பாடி பார்ட்ஸ் எதுவுமே இல்லை.
இதை வச்சு எப்படி இது யாருன்னு கண்டுபிடிக்கிறது, இவங்களோட ஐடென்டிட்டி என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, இது ஆணா பொண்ணா அப்படின்னு எதையுமே கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்களா? ஸோ அப்போ வந்துட்டு அவங்க ஒரு விஷயத்தை கன்க்ளூட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு பாடி பார்ட் கிடைக்குது, அது ஒரு சாக்கு பைக்குள்ள போட்டு ஒரு ஸ்வாம்பியான ஒரு லேண்ட் ஏரியாக்குள்ள கிடைக்குது. இது மாதிரி ஸ்வாம்பியான லேண்ட் ஏரியா, ஒரு ரிவர் சைடு இல்லை ஒரு டெசர்ட் சைடு, இது மாதிரி ஒரு பாடி கிடைக்குது அப்படின்னா ரிமைனிங் பார்ட்ஸ் ஆஃப் பாடியும் இந்த சரௌண்டிங்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து ஸ்னிஃபிங் டாக்ஸை வச்சு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. போலீஸும் அந்த ஏரிக்குள்ள இறங்கி தேட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதே ஏரிக்குள்ளேயே இன்னொரு சாக்கு பையும் கிடைக்குது. ஆனா அதுல வந்துட்டு தலை இல்லாத ஒரு மனுஷனோட டார்சோ மட்டும் கிடைக்குது. டார்சோ அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, தலை இருக்காது, கைகள் இருக்காது, வெறும் அவங்களோட செஸ்ட் ஏரியாவும் அப்டமன் ஏரியாவும் மட்டும்தான் இருக்கும். இதை வச்சு அவங்க ஏதாவது ஒரு துப்பு துளக்க முடியுமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க. ஸோ இந்த பாடி பார்ட்ஸ் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி பார்த்ததுல இறந்து போனது ஒரு ஆண் தான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அவரோட வேட்டி ஷர்ட்டு அதுலயும் இருக்கு. ஸோ இதை வச்சு ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஸ்னிஃபிங் டாக்ஸ் எல்லாத்தையும் அனுப்பி சரௌண்டிங்ல இருக்கிற ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸுக்கு ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த ஸ்னிஃபிங் டாக்ஸ் எல்லாமே, இந்த மோப்ப நாய் எல்லாமே வந்துட்டு மங்கனம் ஏரியிலிருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்கு ரைட் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணும் போது அந்த மங்கனம் ஏரிக்கிட்ட இருக்கிற ஒரு சின்ன மலைப்பகுதியில போய் இந்த மோப்ப நாய் எல்லாமே ஸ்டாப் ஆகுது. இந்த மீன் டைம்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அசம்பிள் பண்ணி வச்ச எல்லா பாடி பார்ட்ஸையும் ஒரு போட்டோ எடுக்கிறாங்க. கொலை செஞ்ச போது விக்டிம் வந்துட்டு ஒரு ப்ளூ கலர் ஷர்ட்டும் ஒரு காவி கலர்ல ஒரு வேஷ்டியும் கட்டியிருக்காரு. ஸோ இதெல்லாம் எவிடன்ஸா வச்சு அங்க சுத்தி இருக்க மக்கள் எல்லாத்துக்கிட்டையுமே போட்டோகிராஃப்ஸை காமிச்சு இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. ஆப்வியஸா வெறும் தலை இல்லாத ஒரு பாடியை வச்சும் போட்டிருக்க கலரை மட்டும் வச்சு எப்படி யாரு என்ன ஐடென்டிட்டி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த கேஸ் இந்த இடத்துல ஸ்டக் ஆகுது. இந்த பாடியோட போஸ்ட்மார்ட்டம் ஸ்டார்ட் ஆகுது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்ன வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு ஆண் அப்படின்னு வருது. இந்த கொலை செஞ்சு டூ டு த்ரீ டேஸ் ஆயிருக்கு அப்படின்னு வருது. இந்த உடம்பு ஆல்மோஸ்ட் டீகம்போஸ் ஆக ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு வருது. இந்த போட்டோகிராஃப்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு கான்ஸ்டபிள் ரொம்ப தீவிரமா பார்த்துட்டே இருக்கிறாரு. இந்த போட்டோகிராஃப்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது, அதாவது அசம்பிள் பண்ணப்பட்ட ரிமைனிங்கான தலை இல்லாத அந்த பாடி பார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு கான்ஸ்டபிளுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் வருது. அந்த கான்ஸ்டபிளும் அந்த போலீஸ் டீம்ல தான், இந்த கேஸை இன்வெஸ்டிகேட் பண்ற இந்த போலீஸ் டீம்ல தான் வேலை செய்யறாரு. ஒரு சின்ன ஸ்பார்க் வருது. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாடி பார்ட்ல ஒரு தீக்காயமா பட்ட மாதிரியான ஒரு தழும்பு இருக்கு. இந்த தழும்பு நம்ம எங்கேயோ பார்த்திருக்கோமே, இது ரொம்ப ரொம்ப ஃபெமிலியரா இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு இது ஒரு அக்யூஸ்டோட பாடி தான் அப்படின்னு அவர் மனசுல வருது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவருக்கு ஒரு அக்யூஸ்ட் தெரியும். அந்த அக்யூஸ்டோட பேரு பொள்ளல் சந்தோஷ். அதாவது இவர் பாடியில ஏற்பட்ட தீக்காயம்னால இவரை எல்லாருமே பொள்ளல் சந்தோஷ் பொள்ளல் சந்தோஷ் அப்படின்னு கூப்பிடுவாங்க.
ஸோ இதை ஒரு க்ளூவா வச்சுட்டு போய் இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கிட்ட, சார் இந்த பாடி எனக்கு தெரியும், இந்த யாருன்னு எனக்கு தெரியும், இவனோட பேரு பொள்ளல் சந்தோஷ். ஸோ இதை வச்சு நம்ம இந்த கேஸை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம யாரு என்னன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும், இவரை கொலை செஞ்சவங்க யாரு அப்படிங்கிற முடிவுக்கு நம்மளால வர முடியும் சார் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய க்ளூவை வந்துட்டு கொடுக்கறாரு. இந்த பொள்ளல் சந்தோஷ் மேல ஏற்கனவே நிறைய கிரிமினல் கேசஸ் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஆசிட் ஊத்தி ஒரு பொண்ணை அட்டாக் பண்ணா அப்படின்னு அந்த கான்ஸ்டபிள் சொல்றாரு. ஸோ இவனோட ஃபோன் நம்பரை வச்சு நம்ம இவனை ட்ரேஸ் பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணும்போது அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அந்த ஃபோன் நம்பரோட லொக்கேஷன்ஸை வச்சு போலீஸ் ட்ரேஸ் பண்ணும்போது அந்த கொலை நடந்த அந்த ஏரியாக்குள்ள இருக்கிற ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ்ல இருக்கிற ஒரு வீட்டுக்கிட்ட அந்த லாஸ்டான லொக்கேஷன் காமிக்குது. ஸோ அந்த லொக்கேஷனுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே போறாங்க. ஸோ அங்க ஒரு வயசானவர் மட்டும் இருக்கிறாரு. அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷோட அப்பா. இந்த பாடி பார்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒரு போட்டோ எடுத்தாங்க இல்லையா, அது அந்த பாடி போட்டிருந்த கடைசியா போட்டிருந்த அந்த ப்ளூ ஷர்ட், அந்த தோத்தி, அந்த பாக்கெட்குள்ள இருந்த ஒரு டென் ருபீஸ் நோட், அவர் போட்டிருந்த ஸ்லிப்பர், இதை எல்லா போட்டோஸும் காமிச்சு இது உங்களுக்கு யாருன்னு தெரியுமா அப்படின்னு அந்த வயசானவர்கிட்ட கேட்கும் போது அந்த வயசானவர் சொல்றாரு, இது யாரும் இல்ல, என்னோட மகன் தான். கடைசியா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி என் கூட இருந்தான். நைட் என் கூட ரொம்ப நேரம் இருந்தான். ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அந்த ஃபோன் கால் வந்ததுக்கு அப்புறம் அவன் பக்கத்துல போயிட்டு வரேன்னு சொன்னான். அப்ப போனவன் தான் இன்ன வரைக்கும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸுக்கு அவர் வாக்குமூலம் கொடுக்கறாரு. கடைசியா உங்க பையன் யார்கிட்டயாவது ஃபோன் பேசினாங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷோட அப்பா கிட்ட போலீஸ் ஆபீசர்ஸ் கேக்குறாங்க. ரொம்ப நேரம் தயங்கி தயங்கி அதுக்கப்புறம் சந்தோஷோட அப்பா ஒரு பேரு சொல்றாரு. ஒரு பொண்ணு கிட்ட தான் என் பையன் பேசினான். அந்த பொண்ணோட பேரு குஞ்சுமோல். அந்த பொண்ணும் என் பையனும் ரொம்ப நாளா என் வீட்டுல தங்கி இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, அந்த பொண்ணு எங்க இருக்கான்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு சந்தோஷோட அப்பா கிட்ட கேட்கும் போது சந்தோஷோட அப்பா தெரியும்னு சொல்றாரு. அந்த வீடு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷோட வீட்டுல இருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் தள்ளி இருக்கிற ஒரு ரப்பர் பிளான்டேஷன் கிட்ட தான் அவங்களோட வீடு இருக்கு. அந்த ஸ்னிஃபிங் டாகும் அந்த இடத்துல போய் தான் ஸ்டாப் பண்ணுச்சு. ஸோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே குஞ்சுமோல் அப்படிங்கிற அந்த பொண்ணோட வீட்டுக்கு போறாங்க. அந்த பொண்ணோட வீட்டுல குஞ்சுமோலும் அவனோட ஹஸ்பண்ட் வினோத்தும் இருக்காங்க. இந்த பாடி கிடைச்சது காலையில பதினோரு மணிக்கு. ஈவினிங் த்ரீ ஓ கிளாக் குஞ்சுமோல் அப்படிங்கிற ஒரு பொண்ணும் இந்த கேஸ்ல சஸ்பெக்டா ஆட் ஆகுறாங்க. அந்த டீம்ல இருந்த ஒரு கான்ஸ்டபிள் இவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்து கொஞ்சம் ஷாக் ஆகுறாரு. அந்த கான்ஸ்டபிள் அந்த இன்வெஸ்டிகேட்டிங் ஆபீசரை தனியா கூப்பிட்டு, சார் இந்த குஞ்சுமோல் அப்படிங்கிற பொண்ணு எனக்கு யாருன்னு தெரியாது, ஆனா இந்த வினோத் எனக்கு நல்லா யாருன்னு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்களோட அப்பா இறந்து போனாரு. இவங்க அப்பா இறந்து போன அட்டாப்சி ரிப்போர்ட்ல இவங்களுக்கு இவரோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாத்துலயும் ரொம்ப அடிபட்டிருக்கு. வெளியில இருந்து அடிச்ச அடினால இவரோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே ப்ளீட் ஆகி இவர் இறந்துருக்காரு. இந்த கேஸ் வந்து கோர்ட்ல ரொம்ப நாளா நடந்துச்சு சார். இந்த கேஸோட ஸ்டார்டிங்ல வந்துட்டு இவங்களோட ஒய்ஃபும் இவங்க குழந்தைங்களும் வினோத் தான் அவங்க அப்பாவை கொலை செஞ்சாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கேஸ் வந்துட்டு கோர்ட்ல இன்வெஸ்டிகேஷனுக்கு வரும்போது இவர் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வினோத்துக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு சார். இவங்க ஒய்ஃபும் இவங்க குழந்தைங்களும் கோர்ட்ல வந்துட்டு அப்படியே மாத்தி சொல்லிட்டாங்க. அந்த கேஸ்ல நான் இவனை பார்த்திருக்கேன், இவன் ஒரு லோக்கல் ரவுடி, இவன் இங்க இருக்கிற எல்லாருமே இவனை கம்மல் வினோத் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த கேஸ்ல வினோத்தும் சஸ்பெக்டா ஆட் ஆகுறாரு. போலீஸ் ஆபீசர் குஞ்சுமோல் கிட்டையும் வினோத் கிட்டையும் இன்வெஸ்டிகேஷன்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. எவ்வளவுதான் கேள்வி துருவி துருவி கேட்டாலும் அவங்க ரெண்டு பேத்துக்கிட்டே இருந்தும் ஒரே மாதிரியான ஆன்சர்ஸ் தான் வந்துச்சு. அவங்க மூஞ்சியில சின்னதா கொஞ்சம் கூட ஒரு சலனமே இல்லாம தான் இருந்தாங்க. இவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன க்ளூவை கூட வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஆபீசர் எல்லாமே இந்த இடத்துல ஸ்டக் ஆகுறாங்க. குஞ்சுமோலை கூப்பிட்டு இந்த சந்தோஷம் உங்களுக்கு ஆல்ரெடி ஆல் தெரியுமா அப்படிங்கிற கொஸ்டினை வைக்கிறாங்க. அதுக்கு குஞ்சுமோல், எனக்கு இவங்களை நல்லாவே தெரியும், நான் இவர் கூட இவரோட வீட்டுல கொஞ்ச நாள் இருந்தேன், என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஜெயிலுக்கு போயிருந்தாரு, அவர் வந்ததும் நான் என் ஹஸ்பண்டோடய வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. போலீஸ் ஆபீசர் வந்துட்டு வினோத் கிட்ட கேக்குறாங்க, உங்களுக்கு சந்தோஷம் தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு, நல்லா தெரியும் சார், நானும் அவரும் ஜெயில ஒன்னா ரொம்ப நாள் இருந்தோம், நான் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் ரிலீஸ் ஆயிட்டாரு, நான் தான் அவர்கிட்ட சொன்னேன் என்னோட ஒய்ஃபையும் குழந்தைங்களையும் கொஞ்ச நாள் பாத்துக்கோங்க நான் வர வரைக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. கடைசியா எப்போ நீங்க சந்தோஷ் கிட்ட போன்ல பேசுனீங்க அப்படின்னு வினோத் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு வினோத் வந்துட்டு, எனக்கும் அவனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவன் கூட நான் போன்ல எல்லாம் பேசுறது இல்ல, அவனை பார்த்தே நான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு வினோத் சொல்றாரு. குஞ்சுமோல் கிட்ட இதே கேள்வி கேக்குறாங்க, நீங்க எப்போ கடைசியா பேசுனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் போன் பேசுவேன், ஆனா எனக்கு அவர் ஃப்ரெண்டு தான், அதை தாண்டி எங்களுக்குள்ள எந்த உறவும் இல்லை, அவர் கூட பேசியே பல நாள் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்ல போலீஸ் ஆபீசருக்கு நம்பிக்கையே இல்லை. அதனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் இன்வெஸ்டிகேஷனை தனித்தனியா ஸ்டார்ட் பண்றாங்க. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான பதில திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. ஸோ போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு என்ன பண்றதுனே தெரியல. போலீஸ் ஆஃபீஸர்ஸ் அப்போ ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க. பழைய படத்துல பாக்குற அதே ஸ்ட்ராட்டஜி தான். அதாவது ஒரு சினாரியோவை கிரியேட் பண்றாங்க. குஞ்சுமோல் மட்டும் இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல இருக்காங்க. இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் கேள்விகள் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கான்ஸ்டபிள் வந்து ரொம்ப இயல்பா ரொம்ப நேச்சுரலா அவர் காதுல ஏதோ சொல்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் குஞ்சுமோல் கிட்ட, பாத்தியா உன்னோட ஹஸ்பண்ட் எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாரு, நீயும் எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்ட அப்படின்னா மரண தண்டனை இல்லாம ஒரு ஆயுள் தண்டனை வாங்கி தரக்காச்சும் எங்களால முடியும், நீ சொல்லாம இருந்தனா டெஃபினட்டா உனக்கு மரண தண்டனை தான் அப்படின்னு சொல்லி பயப்படுத்துறாங்க. உடனே குஞ்சுமோல் எப்படி கொலை பண்ணோம், எப்படிலாம் பிளானை எக்ஸிக்யூட் பண்ணோம், அவரோட உடம்பு இருக்கிற மற்ற பார்ட்ஸ் எல்லாத்தையும் எந்த இடத்துல தூக்கி போட்டோம், என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறத ஒண்ணு விடாம புட்டு புட்டு வைக்கிறாங்க. இதை கேட்ட போலீஸ் ஆஃபீஸர் எல்லாத்துக்குமே பயங்கரமான ஒரு ஷாக்கிங் வேஸே தருது. குஞ்சுமோல் அவங்களோட கன்ஃபெஷன்ஸ் எல்லாத்தையும் சொல்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அதாவது என்னன்னா, அவங்களோட ஹஸ்பண்ட் வினோத்தும் சந்தோஷும் ஜெயில ஒன்னா இருக்கிறாங்க. வினோத் செஞ்ச ஒரு குற்றத்துக்காக வினோத் ஜெயிலுக்கு போறாரு. அப்ப சந்தோஷும் அங்க இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பேசி நல்ல நண்பர்களாகிறாங்க. ஒரு சில காரணங்கள்னால சந்தோஷ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக வேண்டிய சூழ்நிலை வருது. அப்ப வினோத் வந்து சொல்றாரு, என்னோட குடும்பம், என்னோட ஒய்ஃபும் என்னோட குழந்தையும் தனியா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீ முன்னாடி போய் என்னோட குழந்தைங்களையும் என்னோட ஒய்ஃபையும் நல்லபடியா பாத்துக்கோ, நான் சீக்கிரம் இந்த கேஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ நண்பர் அப்படிங்கிற முறையில வினோத் வந்து சந்தோஷ் கிட்ட உதவி கேட்கிறாரு. சந்தோஷம் வெளியே வராரு. வந்து குஞ்சுமோல் கிட்ட பேசி பழக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி போன்ல பேச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டுக்கு பக்கமா இருக்கறனால வீட்டுக்கும் அடிக்கடி வந்து போக ஆரம்பிக்கிறாங்க. சோ இந்த பழக்க வழக்கம் எல்லாமே கடைசியா பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல வந்து முடிஞ்சு ஒரு அஃபயரா ஸ்டார்ட் ஆகுது. சந்தோஷ் கல்யாணம் ஆகாதவர் அப்படிங்கிற காரணத்தினால சந்தோஷும் அவங்க அப்பாவும் ஒன்னா ஒரே வீட்லயே இருக்காங்க. இவங்க வீட்டுக்கும் அவங்க வீட்டுக்கும் ஜஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் ஆக ஆக குஞ்சுமோல் வந்துட்டு சந்தோஷோட அவங்க வீட்லயே வந்து தங்க ஆரம்பிச்சிடறாங்க. இந்த விஷயம் ஜெயில இருக்கிற வினோத்தோட காதுக்கு போகுது. இதை கேட்ட வினோத் ரொம்பவே ஷாக் ஆகுறாரு, ரொம்ப கோபமும் படுறாரு. ஒரு ஃப்ரெண்டா இருந்து ஹெல்ப் பண்ணுவான்னு பார்த்தா நமக்கு இவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சுட்டானே அப்படிங்கிற ஃபுல் கோபத்தோட வினோத் ஜெயில இருந்து வெளியே வராரு. வினோத் யார்ட்டையும் சொல்லாம கொள்ளாம ஜெயில இருந்து வெளியே ரிலீஸ் ஆகி வராரு. தன்னோட மனைவி தன்னோட வீட்டுலதான் இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து பாக்குறாரு. ஆனா அவங்களோட மனைவி அப்ப கூட அவங்க வீட்டுல இல்ல, சந்தோஷோட வீட்டுல சந்தோஷ் கூட தான் இருக்கிறாங்க. சோ வினோத் வந்து சந்தோஷோட வீட்டுக்கே போய் குஞ்சுமோல நான் ஜெயில இருந்து வெளியே வந்துட்டேன், இனிமே என்னோட குழந்தைங்களையும் என் குடும்பத்தையும் நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் கிட்ட இருந்து தன்னோட மனைவிய கூட்டிட்டு வந்துடுறாரு. குஞ்சுமோல் செஞ்ச இந்த விஷயத்தினால வினோத்துக்கு அளவுக்கு அதிகமா கோவம் வருது. அவங்க ரிலேஷன்ஷிப்பை பத்தி வினோத் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. குஞ்சுமோலும் வந்துட்டு எங்களுக்குள்ள தவறான உறவு ஏற்பட்டுருச்சு, நீங்க இல்லாத காரணத்தினால எனக்கு வேற வழி இல்லாம நான் அவர் கூட ஒன்னா இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை குஞ்சுமோல் வினோத் கிட்ட கன்ஃபர்ஸ் பண்றாங்க. இதை கேட்டவருக்கு ரொம்பவே கோபம் வருது. சந்தோஷம் இந்த ரிலேஷன்ஷிப்பை முடிக்காம அவங்க கூட இன்னும் எப்படியாவது ஒன்னா இருக்க முடியுமா அப்படிங்கிற சுச்சுவேஷனை தேடிக்கிட்டே இருந்தாரு. இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடக்க நடக்க வினோத்துக்கு அதிகமா கோபம் வர ஸ்டார்ட் பண்ணுது. சோ குஞ்சுமோலை மிரட்டி, நீ இன்னைக்கு சந்தோஷம் ஒரு எட்டுல இருந்து எட்டரை மணிக்குள்ள நம்ம வீட்டுக்கு போன் போட்டு வர சொல்ற அப்படின்னு சொல்றாரு. அது எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இனிமே சந்தோஷங்கிற ஒரு ஆளு நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடாது, அவனை எப்படியாவது தீர்த்து கட்டிடணும் அப்படிங்கிற முடிவுக்கு அவர் ஸ்ட்ராங்கா வர ஆரம்பிச்சிட்டாரு. மணி எட்டாகுது. குஞ்சுமோலும் கால் பண்ணி சந்தோஷ வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. சந்தோஷ் இதுக்காக தானே ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அதனால குஞ்சுமோல் கூட போய் கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷம் கிளம்ப ஸ்டார்ட் பண்றாரு. எட்டு மணிக்கே அவரோட வீட்டுக்கு போறாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெரிய வராண்டால அவர் உட்கார வைக்கப்படுறாரு. சந்தோஷ் குஞ்சுமோல் கிட்ட எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த டைம்ல வினோத் வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வராரு. அவர் இவர் வரதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. கையில ஒரு பெரிய இரும்பு ராடு வச்சிருக்கிறாரு. கரெக்டா தண்ணி குடிக்க போகும்போது அந்த இரும்பு ராடை வச்சு வினோத் சந்தோஷோட தலையில பலமா அடிக்கிறாரு. அதிகப்படியான ரத்தப்போக்கு அவருக்கு ஏற்படுது. அப்படியே தரையில சாஞ்சிடுறாரு. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல சந்தோஷ் அந்த ஸ்பாட்லயே டெட் ஆகுறாரு. உடம்புல உயிர் பிரிஞ்ச அடுத்த நிமிஷமே அந்த பாடியை தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து வினோத்தும் குஞ்சுமோலும் அவங்க வீட்டுல இருக்கிற பேக் யார்ட்ல வச்சுட்டு ஒரு சின்ன கத்திய வச்சு துண்டு துண்டு துண்டா அறுக்கறாங்க. இந்த இடத்துல வினோத்தும் குஞ்சுமோலும் ரெண்டு கிளவரான விஷயம் பண்றாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பாடி பார்ட்ஸை எல்லாத்தையுமே துண்டு துண்டா வெட்டி மூணு சாக்கு பையில போடுறாங்க. ஆனா வெட்டின இடத்துல ரத்தம் ஃபுல்லாமே படிஞ்சிருக்கும். அது ஒரு மணல் பகுதி. அந்த டைம்ல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, அந்த ரத்தம் ஃபுல்லாமே டீப்பா சாயில்ல இன்ஃபியூஸ் ஆயிருக்கும். ஸோ போலீஸ் வந்து ஃபியூச்சர்ல வந்து இந்த மண்ணை டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பார்த்தா இது சந்தோஷோட ரத்தம் தான் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா கிராக் பண்ண முடியும். அப்படிங்கிற காரணத்தினால ஒரு டூ ஃபீட்டுக்கு அந்த மண்ணை தோண்டி வேற இடத்துல டிஸ்போஸ் பண்றாங்க. இது அவங்க செஞ்ச ஃபர்ஸ்ட் கிளவரான விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவரை வெட்டினார் இல்லையா அந்த சின்ன கத்தி, அந்த கத்திய மாட்டு சாணத்துக்குள்ள முக்கி வைக்கிறாங்க. இது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ஆப்ஜெக்டை மாட்டு சாணத்துல முக்கி வச்சாலும் அந்த ஆப்ஜெக்ட்ல இருக்கிற ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப கிளீனா டெஸ்ட்ராய் ஆயிரும். ஸோ இப்போ சாக்கு பையில கட்டி இருக்கிற அந்த பாடி பார்ட்ஸை எல்லாத்தையுமே ஒரு ஆட்டோல ஏத்திக்கிட்டு வினோத்தும் குஞ்சுமோலும் போக ஸ்டார்ட் பண்றாங்க. மேல வந்துட்டு ஒரு பாலத்து மேல இவங்க டிராவல் பண்ணி போறாங்க. கீழே வந்துட்டு ஒரு ரிவர் இருக்கு. குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு சாக்கு பையும் தூக்கி போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானுக்கு வராங்க. தலையை மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல வச்சு எரிச்சிடலாம், தடயம் இல்லாம ஆக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கும் வராங்க. ஃபர்ஸ்ட் அவரோட கால் பகுதி இருக்கிற அந்த ஒரு சாக்கு பை எடுத்து அந்த ரிவர்க்குள்ள போடுறாங்க. கொஞ்ச தூரம் ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தள்ளி வந்துட்டு அவரோட டார்சோ இருக்கிற அந்த சாக்கு பைய போடுறாங்க. தலையை மட்டும் ஏதாவது ஒரு இடத்துல போய் எரிக்கலாம் அப்படின்னு போகும்போது எதிர்பாராத விதமா போலீஸ் ரோந்து பண்ணி இருக்கிற அந்த வேன் வந்துட்டு வருது. அதை பார்த்தோன்னா ரெண்டு பேரும் ரொம்ப ஷாக் ஆகி அவசர அவசரமா ஒரு புதற்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ ஒரு ஃபோர் த்ரீ டேஸ் கழிச்சு அந்த சாக்கு பையெல்லாம் ரிவர்ல இருந்து டிராவல் ஆகி அப்படியே அந்த ஸ்வாம்பி லேண்ட், அதாவது அந்த மங்கலம் ஏரியா கிட்ட வருது. அந்த லேக்கு கிட்ட வரும்போது அதை தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு எவிடன்ஸா பார்த்து போலீஸ்க்கு கால் பண்றாங்க. இப்போ தலை, காலு, அதுக்கப்புறம் உடம்பு, இது எல்லாத்தையுமே வந்துட்டு மூணையும் அசம்பிள் பண்ணி இது இவரோட உடம்பு தானா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? அதனால வினோத்தையும் குஞ்சுமொழியும் கூட்டிட்டு அந்த தலை போடப்பட்ட அந்த இடத்துக்கு போய் அவரோட தலையை மீட்டுட்டு வராங்க. மூணையும் ஒன்னா வச்சு அவங்க அப்பாவோட டிஎன்ஏ சாம்பிளும் சந்தோஷோட டிஎன்ஏ சாம்பிளும் ஒத்து போகுதா அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டா ஒத்து போயிருது. ஸோ இந்த தலை, உடம்பு, கால் இது எல்லாமே சந்தோஷோடது தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வராங்க. ஸோ இப்போ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட பயாலஜிக்கல் எவிடன்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தோஷோட டிஎன்ஏ ரிப்போர்ட்டும் அதே மாதிரி அவரோட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும். இருந்தாலும் கோர்ட்ல போய் கன்விக்ஸை வந்துட்டு ஆஜர்படுத்தும் போது அவங்க கன்ஃபெஷன்ஸ் எல்லாத்தையுமே மாத்தி சொல்லி பொய் சாட்சி கூட சொல்லலாம். அப்போ அந்த கேஸ் கோர்ட்ல நிக்காம கூட போகலாம். இப்போ போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கான சயின்டிபிக் எவிடன்ஸை சப்மிட் பண்ணணும். அதுதான் ஃபாரன்சிக் எவிடன்ஸ். அந்த கத்தியை மாட்டுச்சாணத்துல முக்கி வச்ச காரணத்தினால டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல அதில் இருந்த ஒவ்வொரு கைரேகையும் டெஸ்ட்ராய் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த கத்தியும் கண்டுபிடிக்கணும். அந்த கத்தியை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். ஏன்னா வினோத் கிட்டையும் குஞ்சுமோல் கிட்டையும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணாவே அந்த கத்தி கிடைச்சிரும். ஆனா அந்த கத்தியில எந்த ஃபாரன்சிக் எவிடன்ஸும் இல்லாத காரணத்தினால இப்போ போலீஸ் ஆபீசர் மறுபடியும் crime நடந்தா அதே ஸ்பாட்டுக்கு போறாங்க. ஆனா அங்க இருந்த மணல் எல்லாத்தையுமே வினோத்தும் குஞ்சுமோலும் சேர்ந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, டிஸ்கார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த மணலும் கிடைக்காது. இப்போ வந்துட்டு அந்த பாடியை தர தரன்னு இழுத்துட்டு போய் பேக்யார்ட் போயிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஏரியாவை இன்ச் பை இன்ச்சா சர்ச் பண்ண ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு சில முக்கியமான எவிடன்ஸ் கிடைக்குது. என்ன தெரியுமா? அவங்க என்னதான் தரையை கிளீன் பண்ணியிருந்தாலும் அந்த செவுத்துல படிஞ்சிருந்த அந்த ரத்த கரைகளை அவங்க கிளீன் பண்ணாம விட்டுட்டாங்க. ஸோ அந்த ரத்த கரைகளை மறுபடியும் வந்துட்டு டிஎன்ஏ சாம்பிளுக்கு அனுப்புறாங்க. அதே மாதிரி தர தரன்னு இழுத்துட்டு வரும்போது சந்தோஷோட ட்ரெஸ்ல இருந்த ஒரு சின்ன பட்டன் பீஸ் ஒன்று அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. அது ரொம்ப சின்ன பீஸா இருக்க காரணத்தினால அதையும் எடுக்கிறாங்க. ஸோ அந்த பீஸ் தான் அவரோட ஷர்ட்லயும் இல்லாம இருக்கு. அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது அதுவும் பர்ஃபெக்டா ஃபிட் ஆகுது. ஸோ ரெண்டாவது எவிடன்ஸா இதை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்த நிறைய ஹேர் சாம்பிள்ஸை எடுக்கிறாங்க. அந்த ஹேர் சாம்பிள்ஸ் எல்லாமே பாதி வந்து வினோத்தோடதும் பாதி சந்தோஷோடதும் கொஞ்சம் வந்துட்டு குஞ்சுமோலோடதும் இருக்கு. ஃபாரன்சிக் எவிடன்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ப்ராப்பரா அவங்க சேகரிக்கிறாங்க, கோர்ட்லயும் சப்மிட் பண்றாங்க. இருந்தாலும் ஃபாரன்சிக் எவிடன்ஸ்ல முக்கியமான விஷயம் அவங்க கைரேகை தான். அது அந்த கத்தியில இருந்து மிஸ் ஆகுது. இந்த சின்ன கத்தியை வச்சா இவ்வளோ பெரிய உடம்ப அறுத்திருப்பாங்க அப்படின்னு டிஃபென்சிவ் சைட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான வாதத்தை வைக்கிறாங்க. அப்போ இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் சைட்ல இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் முன்வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினோத் பல வருட காலங்களாக பச்சர் ஷாப்ல, அதாவது கசாப்பு கடையில ஒர்க் பண்றாரு அப்படிங்கிற வாதத்தை கொண்டு வராங்க. இருந்தாலும் டிஃபென்சிவ் சைட்ல இது போதுமான ஆதாரமா இருக்காது அப்படின்னு மறுபடியும் வாதிடுறாங்க. அப்போ போஸ்ட்மார்ட்டம்லாம் செய்யற ஒரு சீஃப் டாக்டரை வந்துட்டு கொண்டு வராங்க. அவர் வந்துட்டு என்னென்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஆப்ஜெக்ட் ரொம்ப சின்னதாவே இருந்தாலும் அது நல்ல ஷார்ப்பா இருந்தா மட்டும் போதும், எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை துண்டு துண்டா ஸ்லைஸ் ஸ்லைஸா அறுக்க முடியும். அதுல நல்ல கை தேர்ந்த எக்ஸ்பீரியன்ஸ் வினோத்துக்கு இருக்கு. ஏன்னா அவர் ரொம்ப வருட காலங்களா பச்சர் ஷாப்ல ஒர்க் பண்றாரு. இந்த ஒரு எவிடன்ஸே போதும் அப்படின்னு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸை கோர்ட்ல வைக்கிறாங்க. கோர்ட்ல ஒரு கேஸ் நடக்குது அப்படின்னா மூணு தரப்பா அந்த கேஸ் நடக்கும். ஒண்ணு, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சைட்ல இருந்து ஒரு வாதத்தை முன்வைப்பாங்க. அதே மாதிரி போலீஸோட சைட்ல இருந்து, ப்ராசிக்யூட்டர் சைட்ல இருந்து ஒரு வாதத்தை முன்வைப்பாங்க. இன்னொன்னு கோர்ட் சைடு இருக்கும். இந்த மாதிரி மூணு தரப்புலையும் இருந்தும் எல்லா சாட்சிகளையும் கேட்ட பின்னாடிதான் இவங்க தான் இந்த கொலையை செஞ்சாங்க அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. ஸோ இத்தனை ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எல்லாத்தையும் கொடுத்து கிட்டத்தட்ட எட்டு வருஷத்துக்கு அப்புறம் இந்த மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ இந்த கோர்ட் இந்த கேஸுக்கு கோர்ட்ல தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கப்பட்ட தீர்ப்பு தான். கொலை செஞ்சவங்க இவங்க தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா போலீஸ் ஆஃபீஸர் எப்படி ஒவ்வொரு கைண்ட் ஆஃப் எவிடன்ஸையும் ப்ராப்பரா சப்மிட் பண்றாங்க, எப்படி வாதத்தை வந்து ப்ராசிக்யூட்டர் வைக்கிறாரு, இதெல்லாம் வச்சுதான் ஒரு குற்றம் செஞ்சவங்களுக்கே தீர்ப்பு நம்ம நாட்டுல வருது. வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இந்த கேஸ் இருக்கிற எல்லா தடயங்களையும் கேரளா போலீஸ் சேகரிச்சு ஸ்ட்ரீம்லைன் பண்ணியிருந்தா கூட ஒரு தடயம் எப்படி வந்து கொலையாளிக்கும் கொலை செய்தவங்களுக்கும் அந்த இடத்துக்கும் எப்படி சம்பந்தப்பட்டிருக்கு, மூணுக்கும் ஒண்ணுக்கு எப்படி லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிற ப்ராப்பரான எவிடன்ஸையும் போலீஸ்காரங்க சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. இத்தனை ட்ரையல்ஸ் முடிஞ்சுதான் ஒரு குற்றவாளிக்கு இந்தியா கவர்மெண்ட்ல தீர்ப்பும் தராங்க. இவங்களுக்கு என்ன தீர்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஞ்சுமோளுக்கு தடயங்களை அழிச்ச காரணங்களுக்காக ரெண்டு வருட சிறை தண்டனையும், வினோத்துக்கு தடயங்களை அழிச்ச காரணத்துக்காக ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் முடிச்சதுக்கு அப்புறம் ஆளுக்கு தலா ஒரு ஆயுள் தண்டனையும் கொடுத்திருக்காங்க. ஸோ எல்லாம் முடிஞ்சவங்க வெளியே வரக்கு கிட்டத்தட்ட பதினேழுல இருந்து பதினெட்டு வருஷம் ஆயிருக்கும். சந்தோஷோட அப்பாவுக்கு காம்பன்சேஷனா கொலை செஞ்சவங்க அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கணும்னு கோர்ட்ல வந்துட்டு தீர்ப்பு எழுதியிருக்கு. இந்த கேஸ்ல இருந்து நான் கத்துக்கிட்டது என்னன்னா, போலீஸ் ஆபீசர்ஸ் வந்துட்டு ஒரு கேஸை எவ்வளவு சீக்கிரமா வந்துட்டு கண்டுபிடிச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணி தடயங்கள் எல்லாத்தையும் சேகரிச்சா கூட அதை எல்லாத்தையுமே ப்ராப்பரா சப்மிட் பண்ணணும். கோர்ட்டுக்கு டெக்னிக்கலா, சயின்டிபிக்கலா, பயாலஜிக்கலா சப்மிட் பண்ணா மட்டும்தான் ஒரு கேஸோட தீர்ப்பே வருது. ஸோ இது எவ்வளோ பெரிய ஜேர்னி. கண்டிப்பா கேரளா போலீஸுக்கு பாராட்டுக்களை தெரிவிச்சே ஆகணும். எட்டு வருட காலங்களுக்கு அப்புறம் ஒரு ப்ராப்பரான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ இந்த கேஸ் ஸ்டோரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ஸ்டோரியோட நான் உங்களை சீக்கிரமா வந்து சந்திக்கிறேன்.